ஏல அக்கட்டக்கோ மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, ஏ sadhana, திருச்சி sadhana. ஆமாம், இது என்ன உன் மனசில் வந்து 16 வயசு குமரி நினப்போ? ஒரு கண்ணாடியை பார்த்துக்கிட்டு உன் மூஞ்சியில் என்னமோ இப்படி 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 புள்ளி கழுத புள்ளி வச்ச மாதிரி புள்ளி புள்ளியாக வச்சு மேக்கப்பு போடுதியா? மேக்கப்பு என்ன மேக்கப் போட்டாலும் கிளவி கிளவி தான், குமரி குமரி தான். உன் மூஞ்சியே ஒழுங்காக உன்னாலேயே sadhana ஒரு நிமிஷம் கூட கண்ணாடியை பார்க்க முடியாத. இந்த முகரக்கட்டையை இப்படி கண்ணாடியில் பார்த்து என்னத்தை இப்படி பொட்டு பொட்டா வச்சுக்கிட்டு இருக்க? ஆ, அது யார் உன் கூட ஒருத்தன் இருக்கான், உன்னைய வச்சு நல்லா செய்தானப்பா, நல்லா நல்லா வச்சு செய்து உனக்கே ஆப்பை திருப்பி திருப்பி அடிக்கானே, எதுக்கு இப்படி? ஆ, பவுட்ரு கவுடரெல்லாம் ரொம்ப போட்டுக்கிட்டு அலையாத, ரொம்ப ஆட்டிக்கிட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சரியா? கொஞ்சம் பவுடரை குறைச்சி அடி. ஏற்கனவே மூஞ்ச பார்க்க சகிக்காது. பட விழாவுக்கு போனாலும் சரி, படம் நடிக்க போனாலும் சரி, கொஞ்சம் லைட்டாக முகரையை தொடச்சிக்கிட்டு நீட்டாக போ. சும்மா போட்டுக்கிட்டு பவுடர் அடிக்க மேக்கப் அடிக்கணும் இருக்க மூஞ்சியும் பார்க்க விடாமல் போயிடாத. இப்போ ஏற்கனவே சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து ஃபில்டர்லாம் எடுக்க போகிறாங்களாம். அதனால் அவன் அவன் செத்தான், உண்மை அதுதான். அவன் அவன் என்ன ஆக போகுது, முகரக்கட்டை ஃபில்ட்ரு போடாமல் பார்க்க முடியாது, கண்ணங்கரேன்னு இருக்க போகுது. அதே மாதிரி தான் மேக்கப்பை போட்டு போட்டு மூஞ்சியும் உனக்கு ஒம்பா போக போகுது சரியா? அதனால் கொஞ்சம் ஒழுங்காக லைட் லைட்டாக தடவிக்கிட்டு போ, ரொம்ப இது பண்ணி போகாத. கிளவி கிளவி தான், குமரி குமரி தான், லூசு sadhana.